Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாட்டுக்கோழி பெரட்டல். வெங்காயம் பாருங்கள், நல்லா முக்கால் பாகம் வந்து வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதிலே தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். நாட்டுக்கோழி வந்து சூடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நம்ம கோல்டாக இருக்கிற சமயம் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நம்ம அந்த கோல்டெல்லாம் போகும். நாட்டுக்கோழி வந்து சூடு, கோல்டாக இருக்கிற சமயம், கொஞ்சம் ஃபீவர் அந்த மாதிரி இருக்கிற சமயம் நம்ம ஒரு குழம்பாவோ இல்லை கிரேவி இல்லை பெரட்டல் எப்படியோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இது மாதிரி இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நான் செய்கிற மெத்தடில் சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். அந்த அந்த சின்ன வெங்காயம் சாப்பிடும் போது அந்த சின்ன வெங்காயம் கிடைக்கும் பாருங்க, அது ஒரு நல்ல டேஸ்ட்டு. அந்த வெங்காயம் வந்து உங்கள் உங்கள் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்து சமைக்க சமைச்சாவே நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா சமையலுமே. இந்த தக்காளி நல்லா மேஷ் ஆகணும். இதுலேயே கொஞ்சம் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து சிக்கன் மசாலா, இதை சேர்த்துறேன். இது பாருங்க, இது வந்து கரம் மசாலா. இது ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் பவராக இருக்கும், ஒரு மாதிரி விறு விறு விறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, இந்த நாட்டுக்கோழி வந்து நாட்டுக்கோழி வந்து ஒரு மூணு விசில் மஞ்சத்தூள் போட்டு அலம்பி வச்சிருக்கேன் நான். அலம்பி வேக விட்டுருக்கேன், ஒரு மூணு விசில் விட்டுருக்கேன். இதை நம்ம கொட்டிக்கலாம்.
இதில் கொஞ்சமாக தண்ணி விடுங்க. நீங்கள் சிக்கன் போட்டுட்டு த சிக்கன்லேயே ஏன்னா தண்ணி விடும். நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி முழு நல்லா ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சாவே போதும். அதுலேயே பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் நேரம் வேகட்டும். நான் ஒரு மூணு விசில் தான் வச்சேன். ஏன்னா சிக்கனை வந்து இந்த நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதனால ப்ராப்ளம் இல்லை. தண்ணி அதில் விட்டால் கூட திரும்பி நம்ம கிரேவி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்ச ஹோம்மேட் மிளகாத்தூள். நீங்கள் இந்த மிளகாத்தூள் வேணுன்றவங்க சீக்காத்தூள், குளியல் பவுடர், ஹேர் ஆயில் எல்லாமே நான் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு வேணுன்றவங்க எனக்கு நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் நம்பர் கொடுக்குறேன், என்னை வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நீங்கள் நீங்கள் வாங்கி பாருங்கள், ஒரு டைம் நல்லாயிருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம இதை திருப்பிக்கலாம். எல்லாமே பண்ணித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊறுகாய் முதல் கொண்டு எல்லா திங்ஸும் பண்ணித்தரேன். எல்லா வந்து ஊறுகாய், ஹேர் ஆயில், குளியல் பவுடர், மிளகாத்தூள், சத அந்த சத்து மாவு பவுடர் எல்லாமே பண்ணித்தரேன். உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். இது நல்லா சுண்டி வரட்டும். நல்லா கிரேவி வந்து நல்லா வரணும். நல்லா அந்த ப்ரௌனிஷாக வரணும். இந்த கிரேவி பண்ணோம்னா நம்ம நல்லா வந்து ப்ரௌனாக வரணும். நீங்கள் காரம் வந்து உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்குங்க. நான் வேக வைக்கும் போது உப்பெல்லாம் போடலை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் போடுறேன் நான். உப்பு உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா திருப்பிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து இந்த கிரேவி வந்து நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எனக்கு பிடிக்கும் இந்த மாதிரி எண்ணெய் விட்டு அப்படி லைட்டாக திருப்புறது ரொம்ப பிடிக்கும். அது நல்லாயிருக்கும். அந்த கிரேவி அழகாக சுண்டி வரும். இதில் வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம பெப்பர் போட்டுக்கலாம். ஏன்னா நாட்டுக்கோழினாவே கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் இருக்கும். பெப்பர் போட்டுட்டிங்கன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்காது. நான் ரெண்டு ஸ்பூன் பெப்பர் போட்டிருக்கேன். இப்போ நம்ம திருப்பிக்கலாம். அப்படியே பார்க்கும் போதே நாவில் எச்சு ஊறுதுங்க. அப்படி இருக்குது, அப்படியா வந்திருக்கு கிரேவி. சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும் போதே ரொம்ப டேஸ்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து நம்ம வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் அப்படி தூவிடலாம். ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டுக்கோழி பிரட்டல் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.